கூடிய ஒரு நேரம்.
காற்று வந்து நல்ல பயங்கரமாக அடிக்குது. அந்த இது செய் பிளக்ன உடனே வந்து
பார்வையாளர்களும்
இந்த பட்டத்தை வந்து அவர் ஐயா ஒரு ஆள் தான் இதில் பாருங்க கட்டி எழுதுன்னு வர பட்டத்தை.
இங்கே இசைக்கு.
வணக்கம், நான் உங்கள் ஜோயி. எல்லாருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து வல்வெட்டித்துறையில் இருக்கிற உதயசூரியன் விளையாட்டு கழகத்து பக்கத்தில் நிற்கிறேன். என்னத்துக்குன்னு சொன்னால் இங்கே வந்து வருஷம் வருஷம் வந்து தைப்பொங்கலுக்கு வந்து பட்ட போட்டி வந்து நடக்கும். அதே மாதிரி இந்த வருஷம் நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட அழகான ஒரு ஒரு விதமான பட்டங்கள் வந்து இங்கே வந்து மேலே ஏற்ற போயிடும். இப்போ வந்து லைட்டாக வந்து மழை பெய்யுது. இந்த மழையால் வந்து இப்போ பட்டம் ஏற்றுறதை நிப்பாட்டினோம் போல். மழை விட்டால் அப்புறம் அப்படியே தொடர்ந்துருக்கணும். நான் வந்து இப்போ நிற்கிற இடம் வந்து இந்த பார்க்கிங் இடத்துல நிற்கிறேன். என்னத்துக்கண்டா வேலைக்கு நாங்கள் வந்துட்டோம். சரியா ஒரு 1:30 கிட்டே ஆகுது. வேலைக்கு வந்துட்டோம். என்னத்துக்கண்டா போன வருஷம் வந்து பார்க்கிங்லேயே மாட்டு போட்டோம். நடந்து போயெல்லாம் போயிட்டு அங்கே போய் பார்ப்போம் கிட்ட போய் என்ன மாதிரி சொல்லி அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்கிங் இடத்த பாருங்க, எவ்வளோ வெறுமனையாக இருக்குன்னு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த பார்க்கிங்கை வந்து ஃபுல்லாகிடும். அதே மாதிரி இந்த ரோட்டும் அப்படியே புல் க்ரௌட் ஆகிடும். நாங்கள் வந்தது வேலைக்குன்றதால இப்போ பிரச்சனை இல்லை. பக்கத்தில் கூட போயல. இது போகிற வழியிலே மழை வேறு வழி கிட்டுது. ஆனால் இந்த மலையிலையும் வந்து மேலே பட்டம் வரைக்கும் நிற்குது. எப்படி பார்த்தியாரு மேலே பாருங்க அப்படியே. வல்வெட்டித்துறையின் விசித்திர வினோத பட்ட பொடி திருவிழான்னு போட்டிருக்கு 2025ஆம் ஆண்டு. வாங்க அப்படியே போவோம். நிறைய கடையெல்லாம் இங்கே வந்து போட்டிருக்கீங்க பாருங்க. இதுல இருந்து இந்த லைன் ஃபுல்லாக கடையெல்லாம் தான் இருக்குது. அந்த பட்டம் ஒரு வித்தியாசமான பட்டம். ஃபுல்லாக வந்து திசுவில் வந்து ஒட்டினதால் வந்து இப்போ உள்ளே கொண்டு வைக்கிறோம். மலைக்கு வந்து நனைஞ்சா வந்து ஏறாதுன்றதுக்காண்டி. பட்டப்போட்டி இருக்குது தானே, அதை வந்து 2 பேர் இணைஞ்சு தான் செய்யணும். அதில் வந்து வல்வை விக்னேஸ்வரா சனசமூக நிலையமும் அதே மாதிரி உதயசூரியன் விளையாட்டு கழகம் சேர்ந்து தான் வந்து இந்த பட்டப்போட்டியை வந்து செய்யலாம். இப்போ இது என்னன்றா உனக்கு தெரியுமெண்டா வேறு ஒருத்தரும் சொல்லல. இது நான் ஆக்களை கேட்டுன்னு சொல்லலை. அதில் போட்டில் எது இருந்ததோ அப்படி நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட்டப்போட்டியை பார்க்கலாமுன்னே தெரியாது. அப்படி மழை எல்லாரும் பிளான் பண்ணி தான் குடையெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க போல.
சொட்ட சொட்ட மழை இது காய்ச்சலையா?
நாங்கள் வந்து குடையும் கொண்டல ஒன்றும் கொண்டல. சரி பட்டப்போட்டியை பார்த்தா மட்டும் காணும் பண்ணிட்டு ஒரு ஆர்வத்தோட வந்துட்டோம்.
அறக்க பறக்க ஓடி வந்துட்டோம்.
ஓ அங்கால பாருங்க அப்படியே
இந்த போர்டை பார்த்தா சொன்னீங்க.
அதே தான். இதில் ஒரு பட்டத்தில் சேர்க்க பாருங்க அப்படியே. பட்டப்போட்டி எப்படி இருக்கு?
ஆ?
பட்டப்போட்டி பட்டப்போட்டி
மழை போட்டி தான் நடக்குதுங்க. பட்டை போட்டி எங்க நடக்குது? மழையான மழையா இருக்குடா.
கண்களுக்கு விருந்தளிக்கிற வகையில் வந்து பட்டம் நான் ஏற்றுறேன்னு சொல்லிக்கிறேன். பட்டம் ஏற்றுறதை நாங்கள் என்ன பார்க்கவே இல்லை. வெளியே என்ன மழையாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 35 பட்டத்துக்கு மேலே ஏற்றிருந்தோமா. என்ன ஒரு 90 பட்டம் அப்படி கிடக்காம். கிட்டத்தட்ட 130 பட்டம் வந்து மொத்தமாக ஏற்றினோமா. போன வருஷம் வந்து ஏற்றின பட்டம் இருக்குது தானே, அந்த பட்டங்கள் வந்து இந்த வருஷம் ஏற்றமான புது பட்டம் தான் கட்டி இப்போ புதுசாக வேறு வேறு டிசைனில் வந்து கட்டி ஏற்றினோம். சரி பார்க்க போகலாம்னா மழை விடுது இல்லையே. அடுத்தது ஓ மழை பெஞ்சோன்னு தான் இருக்குது.
மழையும் விடுறது இல்லை, மக்களும் விடுறது இல்லை.
பார்ப்போம் இந்த முறை எப்படி வித்தியாசமான பட்டம் எல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதில் ஒரு பட்டத்தை பாருங்க. பட்டம் வந்து ஜெட்டு இந்த மாடலில் வந்து செஞ்சிருக்கணும். மழை என்றதால் வந்து இந்த பட்டம் வந்து ஏற்றலை. உள்ள வந்து பட்டத்துக்குள்ளே வந்து ஏற்றல. இது வந்து ஒரு ஜெட்டின் அமைப்பில் வந்து கட்டியிருக்கணும். மழை தான், மழை என்றதால் வந்து பட்டம் வந்து இப்போ ஒருத்தரும் ஏற்றலை. இது பாருங்க, இதுவும் ஒரு ஜெட்டின் மாடலில் இந்த பட்டம் கிடக்கு. அடுத்தது வந்து இது இந்த பட்டத்தை பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
பட்ட போட்டி திருவிழாவில்
காற்று பாருங்க, காற்று வந்து நல்ல பயங்கரமாக அடிக்குது. அந்த சீட்டை பார்த்தா அவங்களுக்கு தெரியுமா எப்படி ஆடுதுண்டு. அதே மாதிரி இங்கே மேலே வந்து இந்த மலையிலையும் வந்து கொஞ்சம் பட்டம் வந்து ஏற்றி பண்ணிக்கணும். இதில் ஒரு பட்டம், மொத்தம் 3 பட்டம் வந்து ஏற்றினோம். மிச்ச பட்டம் எல்லாம் நோவலாக வந்து காட்டி சும்மா வடிவுக்காண்டி ஏற்றி வச்சுக்கணும். இந்த பட்டங்கள்லாம் போட்டிக்கு இருக்கு போல். மிச்ச பட்டங்கள் வந்து இனிமேல் ஏற்றல, மழைன்றதால இப்போ வந்து கொஞ்சம் விட நிறுத்தி வச்சிருக்கேன் தற்காலிக.
கொண்டிருக்கின்றோம்.
மழையிலையும் பாருங்க எவ்வளோ பெருஞ்சாலையெல்லாம் நிற்கணும் வெயிட் பண்ணி.
நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக
அந்த லைன்ல இருந்து இந்த தொங்கல் வரைக்கும் இங்கால வந்து கடையெல்லாம் போட்டிங்கன்னா சுண்டல் கடை தான் இது ஃபுல்லாக நிறைய இருக்குது. இந்த மழைக்கு வந்து இப்போ பெரும்பாலும் வியாபாரம் ஓடலை. ஏன்னா மழை வந்து குழப்பிட்டுது. அங்காலையும் வந்து பட்டம் ஒருத்தர் வந்து ஏற்றவங்க ஸ்டார்ட் பண்ணல. எப்படி என்ன எங்கே போனாலும்
ம். பட்டமே இல்ல. அதுக்கு ஆளும் இல்ல.
ஆனால் பட்டம் ஏற்றினோம் நம்பிக்கையில் இப்போ ஆட்கள் வந்தோன்னு தான் இருக்கணும். எல்லா பக்கத்தாலையும் இருந்து ஆட்கள் வந்தோன்னு தான் இருக்கணும். மழை விட்டால் சரியாக ஏற்ற ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஆனால் இங்கே அந்த கடை போட்ட ஆட்கள் நிலைமை தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ மழையால் பெருசாக ஒன்றும் வேணும் இல்லை. கடை வந்து சும்மா அப்படியே நார்மலாக தான் இருக்குது. பட்டம் ஏற்றுறது தான் பார்க்கவே இல்லை. சரி, இதில் இருக்கிற ஒரு சுண்டல் கடையில் 100 சுண்டல் வண்டி சாப்பிடுவோம்.
சோத்த போட்டு கூட்டு வந்து உன்னால என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்ட. இப்ப சுண்டல் வேறயா? போடு போடு.
சுண்டல் வேணாங்க, சுட சுட சாப்பிட நிற்கிற மழைக்கு நனைஞ்சோண்டு நல்லா இருக்கும்.
இந்த ஆண்டு இயற்கை எமக்கு சவாலாக இந்த மழை சீற்ற பாரத்தின் மத்தியிலும் வானில் வீறிட்டு பாய்ந்து பட்டங்கள் காத்தாடிகளாய் இங்கே மீண்டும் ஒரு விமானம் போலிருக்கின்றது.
இந்த மழைக்கு
இங்கே புகைகள் கக்கியவாறு பயணிக்கிற முற்படுகின்றது. உருவாக்கப்பட்டு தரையில் போதாமல் கடலுக்குள்ளும் ஓடி அந்த பட்டங்களை ஏற்றி பறக்க வானில் விடுகின்ற காட்சிகள் இந்த பார்வையாளர்களை பரவசத்தில் ஆழ்த்துகின்ற முயற்சியில் பல இரவுகள் ஒவ்வொருவருக்கு ஒருவர் தெரியாமல் இங்கே பரீட்சித்த பட்டங்கள்.
இந்த மூன்றாவது பட்டம் வந்து மேலே ஏற்றின பாருங்க. மழைக்கு வந்து பட்டம் ஏற்றி கொண்டு தான் நிற்கிறோம்.
இதனையெல்லாம் உங்கள் கண்கூடாக காணக்கூடியவர்கள் ஒரு முறை அனைவரும் கரகோஷம் இந்த மலையிலும் பட்டங்களை ஏற்றுவது.
மழைக்கே எடுப்பண்டா.
எம்மவர் மட்டுமன்றி ஐரோப்பிய தேசத்திலும் வேலமும் விசித்திரமாகவும் மலையின் மத்தியிலும் இங்கே பறக்க விடப்படுகின்றது. அதுதான் அந்த விசித்திரம். வல்வெட்டித்துறை கலைஞர்களின் கைவண்ணம், நுட்பம், திறன், ஆக்கம்.
திருவிழா 40 வருடங்கள் வரை ஏற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் பல பட்டங்கள் இங்கு ஏற்றப்பட காத்திருக்கின்றது.
இந்த பட்டம் வந்து
பட்டங்களை ஏற்றும் போட்டியாளர்கள் தங்களது இலக்கங்களை அவர்களுக்கு தெரிவித்து
இதில் பாருங்க, இன்னும் ஒரு வித்தியாசமான பட்டம் ஒன்று கொண்டு போயினா.
இருக்கின்றது.
ஒவ்வொரு ஒரு ஓர்டரில் வந்து பட்டம்
ஏற்றி வைக்கப்பட்ட இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பார்வையாளர்களும் தமக்குரிய பங்களிப்பை சிறப்பாக வழங்கி ஆதரவு தந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதில் ஏற்ற பட்டத்தை பாருங்க, எப்படி வித்தியாசமாக இருக்குண்டு.
ஏற்றி வைக்கப்பட்ட விண்கலம் சிறப்பாக அங்கே பறந்த வண்ணம் காட்சிப்படுத்த மேலும் பல பட்டம் கொண்டு வானிலே
குடநாடு பாராளுமன்ற உறுப்பினரும் குடநாடு வடமாநில உறுப்பினருமாகிய திரு எஸ்.கே.
இதில் வர பட்டத்தை பாருங்க, எந்த வருஷண்டு இது சைக்கிளுக்கு மாடலில் வந்து இந்த பட்டம் வந்துருக்கு.
சிவாஜி அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம்.
அதில் ஒரு பட்டம் வந்து குத்திட்டு இருக்குல்ல. இல்லை, இன்னும் ஒரு பட்டம் வந்து கீழே விழுந்துட்டு அடுத்த வந்து 49வது வந்து இந்த பட்டத்தை வந்து ஏற்ற போயினா.
இந்த பட்டங்களை கொண்டு வரும் இடத்திற்கு பார்வையாளர்கள் அன்பான வேண்டுகோள். மழையிலும் பார்க்காத அந்த பட்டங்களை ஏற்றி வரும் இந்த போட்டியாளருக்கு நாங்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டும்.
அதில் வர பட்டம் வந்து கீழே விழுந்து
இந்த ஒரு சிலரை இங்கே பட்டம் கொண்டு வரும் இடத்துக்கு அழைக்கின்றோம். இந்த பாதையிலே இடையூறு விளைவிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள்.
இதில் பாருங்க, அடுத்த வந்து பீரங்கி வந்து ஏற்ற போயினா.
தயவு செய்து சட்ட வல்லுநர்கள் சட்டங்களை கொண்டு வரும் பாதையில் இருக்கும் பார்வையாளரோ ஊடகவியலாளர்களோ எவர் வண்ணத்தில் பல காற்றாடிகள் இந்த வர்ண பகவானின் சவாலுக்கு மத்தியிலும்
அந்த குறிப்பிட்ட இடத்துல இருந்து அந்த பட்டத்தை வந்து ஏற்றணும். இதில் ஒரு பட்டம் ஒன்று இருக்கு பாருங்க. பட்டத்தினால எந்த அளவு வருஷண்டு
காற்றாடிகள் பரவசத்தில் ஆழ்த்துகின்றன. உங்கள் ஆதரவு கரங்களை எமது வல்லுநர்களுக்கு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த பீரங்கியில வந்து ஏத்தின பட்டம் வந்து வாடி ஏறி கொண்டு நிற்கிது பாருங்க. அதுல
உங்கள் கரகோஷமே அவர்களை உற்சாகப்படுத்தும். பல திறன்களையும் நுட்பங்களையும் இங்கே பறக்க விடுகின்ற
அலங்கார விசித்திர காட்சி.
இதுல வந்து அடுத்த இன்னும் ஒரு பட்டம் வந்து நிற்கிறோம். கடற்கரை சைடில் வந்து நிற்கிறோம் பாருங்க. இதில் வந்து பட்டம் ஏற்றுறதுக்கு ரெடியாக நிற்கிறோம். ஒரு இதில் வந்து ஏற்றுனதுலேயே வந்து பெரிய பட்டம் வந்து இப்போ ஏற்ற போகிற பட்டம் தான் பாருங்க. வந்து ஒரு பட்டத்தை வந்து ஒரு 4-5 பேருக்கு தான் தூக்க தெரியும். அப்படி பெரிய பட்டம் தான் அதில் வந்து ஏற்ற போயினா.
செயலாளர்
அடுத்த இந்த பட்டத்தை வந்து அவர் ஐயா ஒரு ஆள் தான் இதில் பாருங்க கட்டி இழுத்துன்னு வர பட்டத்தை.
நமக்கு வர்றவங்க கூட சாதகமான இருக்கின்றார்கள்.
உயிரம் கொடுப்போம் உயிர் காப்போம் அந்த பட்டத்தை துணி போகிறோம். அடுத்த அந்த பெரிய ராட்சத பட்டத்தை வந்து இதில் எழுதின பாருங்க, எந்த அளவு பெரிய பட்டம் வந்து எவ்வளோ மழையில வந்து பாருங்க, எல்லாரும் வந்து கொடையோட தான் நிற்கிறோம்.
எது இந்த காந்த சக்தியை வானில்
அனைத்து அறிவியல் சாதனங்களிலும் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர், மின் காந்த சக்தி பயன்படுத்தப்படுகின்றது.
மேக்னெட் பட்டம்.
எனவே அந்த ஒரு
ஆமாம், எண்ணாடிகள் காற்றில் சுழற மிக அற்புதமாக வானத்தில் பறக்கின்றது.
பாகுபலி படத்துல வந்து அந்த அடே யாரா அவனு பல்வாள் தேவன் அந்த சண்டை போன வாகனத்தின் ஷேப்ல வந்து இதுல வந்து பட்டம் கட்டி இதுல ஏத்தின பாருங்க.
ஆம், அங்கிருந்தும் ஒரு தொழில்நுட்பம். அங்கே பாருங்கள், பின்னால் ஒரு வட்ட வர்ணனையாக வெளிவருகின்றது. அந்த பட்ட கலைஞர் அவர் பட்டத்தை ஏற்றும் பொழுது அங்கே களங்கள் இயங்குவது மட்டுமல்ல, என்ன ஒரு நூலில் அங்கே ஒரு களம் இயங்கி வெளிவருகின்றதையும் அவர் எவ்வாறு கஷ்டப்பட்டு அந்த கடல் கரைகளுக்கு மேல் ஓடுகிறார் என்பதையும் பாருங்கள்.
முன்னுக்கு வந்து அந்த வால் எல்லாம் அப்படியே சுத்துற மாதிரி ஒரு ஆள் அதுல இருக்கிற ஷேப்ல வந்து காட்டியிருக்கிறேன்.
உங்கள் கரகோஷம் இல்லையா? அபூர்வமாக அந்த கலையை நிர்ணயம் செய்து அந்த தொட்ட கடற்கரை சர்வதேச பட்டப்போட்டி திருவிழா
தொழிற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பது வரவேற்கத்தக்கதாக இருக்கின்றது.
அதுல ஒரு 69வது பட்டம் ஒன்று வருது. எந்த அளவு வருது பாருங்க, மிகப்பெரிய பட்டம் தான் அதுல.
அந்த வகையிலே அந்த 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 பட்ட கலைஞர்களை வாழ்த்தும் அதே வேளை இலக்கம் 69 பட்டம் உயிர் செழும் ராகம்
இதுல வந்து பாருங்க அடுத்த பட்டம்
உயிர்த்தெழும் ராகம் இப்பொழுது எமது வான்பரப்பில் பறக்கின்றது.
என்னடா உயிர்த்தெழும்
ஒரு முட்டையில் பல
டிராகன் என்ன இதுல வேற 69வது இலக்கத்துல ஏறின பட்டம்.
பாகங்களாக பிரிந்து நமக்கு அந்த நுட்பங்களை வெளியிடும் அந்த உயிர்த்தெழும் ராகம்.
இது வந்து ஒரு டிராகன் ஷேப்ல வந்து இந்த பட்டம் வந்து கட்டி ஏத்திருக்கிறேன்.
ஆம், அங்கே பாருங்கள், பிரமாண்டமாக உயிர்த்தெழும் ராகன் உயிருக்கு ஒப்பானதாய் ஒரு முட்டை வடிவில் எழும்பியது. இங்கே ராகன் பல அடி நீளமாக இங்கே விரிந்து வானத்தை பிளக்கின்ற காட்சி. உயிர்த்தெழும் ராகன் 69வது இலக்கம்.
அதனை தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். இசை கருவிகளிலே சிறப்பான ஒரு நவீன இசைக்கருவிகளில் ஒன்றாக கிட்டார் இருக்கின்றது.
பட்டம் வந்து அறந்துட்டுது.
அந்த வகையிலே
இங்கு தங்க நாணயத்தை ஒரு பட்ட கலைஞர் நாணயம் பறக்க இருக்கின்றது. தங்க நாணயம் சிறப்பாக பறக்கின்றது. அந்த நாணயத்தை கொடுத்து இன்று முதலாவது பரிசுக்கு கொடுக்கலாமா என்று அவர் சவால் விடுகின்றார். நீங்கள் வழங்கும் தங்க நாணயம் இப்பொழுது வானத்திலா என்று கேட்கின்றார். இங்கே விண்வெளி ஆய்வு கூடம் இரண்டாக பறக்கின்றது. வடகில் காற்றின் இசை அதிகரித்த வேளையில் அறுந்து சென்ற கிட்டார் இப்போ மிகவும் பிரமாண்டமாக வானை பிளந்து இசைக்கின்றது. காற்றாய் மழையாய் இசையின் குயிலாய் இங்கே இசைக்கின்றது அந்த இசைக்கருவி கிட்டார்.
கிட்டாரை பாருங்க மேலே வந்து பறக்குது.
அவர்களின் முயற்சி மூலம் பறக்க விடப்பட்ட காட்சியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
சுறாவோ கிட்டத்தட்ட ஒரு 10 பேருக்கிட்ட அந்த பட்டத்தை பிடிச்சிருக்கீங்க.
63வது இலக்கப்பட்டம் அங்கே பறக்கின்றது, பார்க்க முடிகின்றது. சித்திர விலங்காக இங்கே பறக்கின்றது பாருங்கள். வெப்பத்தில் பறந்து இன்று மழையில் உபாதைக்கு விசித்திர விலங்காக பறக்கின்றது அந்த பட்ட கலைஞரின் அந்த பட்டம்.
இதில் இருக்கிற பட்டம் தான் ஒரு பெரிய பட்டம். இதை வந்து ஏற்றுறதுக்காண்டி எவ்வளோ பேர் இதில் நிற்கணும்னு வேறு இந்த பக்கம்.
ஆமாம், அந்த சதுர பொருள் என்ன என்று பார்த்தால் வானில் பறக்கும் சர்க்கரை கட்டியை உண்பதற்காக வரிசையாக செல்லும் எறும்புகள்.
இந்த பட்டம் வந்து இப்போ அடுத்தது ஏற்ற போயிடலாம்.
அந்த நூலில் எறும்புகள் சர்க்கரையை உண்பதற்காக. இன்று சர்க்கரை வியாதி என்று எம்மில் இருக்கும் பொழுது எம்மை தேடி எவ்வாறு எறும்பு வருகிறதோ அந்த சர்க்கரையை உண்பதற்காக அந்த காட்டாடி சர்க்கரையை 4 எறும்புகள், ஆமாம், சர்க்கரை உண்ண தொடங்கிவிட்டது பாருங்கள். எங்கே உங்கள் கரகோஷங்கள்? பார்ப்பதற்கு மட்டுமா? சர்க்கரை வானில் பறக்கும் சர்க்கரை கட்டியை உண்ணும் எறும்புகள்.
வானில் பறக்கும் சர்க்கரை கட்டி சாப்பிடுறது எறும்பு மேலே போகிற மாதிரி கட்டி.
சர்வதேச நாணய நிதியம் அது மட்டுமல்ல, அந்த நிதியத்தில் இருந்து டொலர் பணமும் கீழே விழுமா. இதுதான் அந்த பட்ட வல்லுநரின் கலை அம்சம். இலங்கையின் பொருளாதாரத்தை நெருக்கடியை ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் சர்வதேச நாணய நிதியத்தினால் வழங்கப்பட்ட கடன் உதவித்தொகையினை
காதலின் சின்னமான இதயம் தற்போது பறக்க போகிறது. வாங்க அதை பார்ப்போம்.
மைக்கு கரண்ட் இல்லை போல. அடுத்து இதே வடிவில் வந்து ஒரு பட்டம் வந்து இதில் வந்து இப்போ ஏற்றி கொண்டிருக்கணும். மழை வந்து பெஞ்சிருந்தா அந்த மழைக்கு வந்து பட்டம் ஏற்றினவேல். மழை விட்டுட்டுது, ஆனால் காற்று இல்லை, அதில் வந்து பட்டம் ஏற்றல. ஒரு அரை மணி நேரம் அதில் நின்று பார்த்து நாங்கள் ஆக்களை பாருங்க எவ்வளோ பேர் வந்திருக்கணும் வந்து.
திரையரங்கு ஆதாயத்தில் அங்கே பாருங்கள், இரு திரைப்படங்கள் வெளியிடப்படுகின்றன.
அதில் பாருங்க ஒன்று வந்து கலண்டு விழுந்துட்டு
அதன் பின்னர் இரு நடிகர் ஒருவர்
விஜய் விட்டுறான்.
தளபதி விஜய் அண்ணாண்ட படத்தை வச்சு இதில் ஒட்டி இதில் ஒரு பட்டமாக வந்து இதில் ஏற்றிருக்கணும் பாருங்க எப்படி இருக்குன்னு.
நமது தேசத்து ஜனாதிபதியும் அங்கே காணப்படுகிறார். ஆம், அந்த திரையரங்கில் அங்கே ஜனாதிபதி உட்பட அங்கே திரையரங்கில் திரையிடப்படும் நூலில் 3 பட்டங்கள் பறக்கின்றன பாருங்கள்.
எப்படி கலண்டு விழுந்துருக்கேண்ணா?
ஆதாயத்தில் ஹெலிகாப்டர்
ரெண்டும் வந்து ஒரே பட்டம் தான், 3 பட்டமாக வந்து பிரிஞ்சு ஏறி கொண்டிருக்கு. இதில் வந்து நல்லா இருக்கு.
டிவிகே தலைவர் தளபதி, டிவிகே தலைவர் தளபதி மணியம் நன்று.
என்னது பட்டம் எப்படி இருக்கு?
ஓட்டத்தில் இது ஒன்று தான் நல்லா இருக்கு.
ஓ, நாங்கள் பார்த்ததுலேயே வந்து இந்த பட்டம் வந்து நல்லா ஏறி கொண்டு நிற்குது. பட்டம் வந்து நல்லா இருக்கு.
கூடிய ஒரு நேரமாகவும் இன்றைய பட்ட திருவிழா அமைந்திருக்கின்றது.
ஆனால் நிறைய காற்று அடிச்சும் அந்த பட்டம் வந்து அப்படியே ஆடாமலே நிற்குது பாருங்க எப்படி இருக்குன்னு.
பிரதான ஓடத்திலிருந்து பிரிந்து பரசு கரை அடையும். ஆம், அந்த அபூர்வமான காட்சி இங்கே பாருங்கள்.
அதன் பின் எரிபொருள் முடிவடையும் நிலையில் செம்மஞ்சள் நிற தாங்கியிலிருந்து பிரதான ஓடமானது பிரிந்து சென்று தன்னை சுயமாக மேலும் கீழும் நகர்த்து வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
விண்வெளி ஓடத்துல வந்து அமைச்ச பட்டத்தை பாருங்க எப்படி இருக்கான்னு.
அங்கே பாருங்கள், எவ்வளவு அழகாக அந்த பூஸ்டர் இரண்டும்
அதுல பாகம் எல்லாம் கலண்டு விழுந்துட்டு சிலந்தி வடிவுல வந்து செஞ்ச பட்டம் வந்து இதுல ஏற்றிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ அந்த காற்று வந்து நிறைய அடிக்கிறதால வந்து பட்டம் வந்து இப்போ எல்லாரும் வந்து தொடர்ச்சியாக ஏற்றி கொண்டிருக்கணும்.
ஒரு மாதிரி தளபதி தாக்கு பிடிக்கிற மலையிலேருந்து சரி வானத்துலேருந்து.
அங்கே பாருங்கள், வர்ண குமிழ்கள் இயங்குகின்றன.
அடுத்ததாக வந்து ஏறுறது வந்து மின் பிறப்பாக்கி வந்து இதில் வந்து பட்டமாக இப்போ இதில் வந்து காற்றுல ஏறுது பாருங்க அப்படின்னு.
எமது காற்றின் சக்தியில் அங்கே மின் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. விஞ்ஞானத்தின் வளர்ச்சி மின் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. நம்மால் கரையில் வண்ணாத்தி பூச்சியாய்
பட்டாம்பூச்சி ஷேப்பில் வந்து ஒரு பட்டம் உண்டு
வண்ணாச்சியா
பறக்கின்றது. பாருங்கள், என்ன அழகு, என்ன பிரவாகம்.
ஏறின பார்த்துக்கு திரும்ப கீழே இறங்கிட்டு ரெட்புல் பட்டம் வந்து பறக்குது.
வானில் தொடரும் எதிரிகளின் எதிர்பாராத ஏவுகணை தாக்கத்துக்கு உள்ளார். அப்போர் விமானமானது சிதைக்கப்படாமல்
போர் விமானம் பாதிக்கப்பட்டு கீழே இறங்க உள்ளது.
வான்வழியில் போர் விமானங்களை தான் தாங்கிச் செல்வதற்காக பறக்கப்படும் ஓடுதளமாக உருவாக்கப்படும்.
அடுத்தது ஒரு போர் விமானம் வந்து ஏற்றிருக்கணும்.
ஆம்,
காற்று பிரச்சனையால வந்து பட்டம் மேலே வந்து முறிஞ்சிட்டுக்கிறா.
போர் விமான
ஓ
காத்து பிரச்சனைனா பேச்சு பிரச்சனை.
கப்பல் போர் விமானமாக மாறுகின்றது.
அதான்
அது மட்டுமில்ல, அது போர் களங்களை.
தொலைக்காட்சி வடிவத்தில் வந்து ஒரு பட்டம் ஏற்றினோம்.
காட்சிகளை பட்டங்களாக சித்தரித்து இங்கே.
மழைன்றதால வந்து பட்டம் வந்து நீ ஏறுதில்லை. அந்த பட்டத்தை பத்தி நீ என்ன சொல்ற?
தளபதி மலையில மக்களை தாங்குறாரு.
வாட்ஸ்அப், யூடியூப், ஃபேஸ்புக் கீழே வந்து மணிக்கூடு வடிவத்தில் வந்து ஒரு பட்டம் வந்து ஏற்றிருக்கணும்.
ஆம், அங்கே இரண்டு பட்டங்கள். ஒன்று தொலைக்காட்சியில் திரையிடப்படும் ஆமையும் முயலும் திரை போர் விமானம்.
அடுத்து வந்து டிவி வந்து மூன்றாம் தரம் வந்து தொலைக்காட்சி கீழே இறங்கிட்டு.
ஆம், இன்னும் ஒரு விமானம் பறந்து வருகின்றது பாருங்கள். பல விமானங்கள் ஒரு நூலில் பறந்து பல போர் தாக்குதல்களை மிகவும் பிரமாண்டமாக நடத்தி கொண்டிருக்கின்றது.
அடுத்தது வந்து போர் விமானம் வந்து பட்டமாக வந்து பறக்குது. பின்னுக்கு பாருங்க இப்படி போய்ச்சி கொண்டிருக்கண்டு.
பறக்கும் ஆமையில் தலை வெளியில் வரும் வகையில் அந்த கலைஞர் அமைத்திருக்கிறார் என்பதை பாருங்கள். எவ்வளவு விசில் பெற்றதாக இன்று மாறி இருப்பதற்கு காரணம்
இதில் வந்து இந்த பட்டம் வந்து சவப்பெட்டி இந்த வடிவத்தில் வந்து இந்த பட்டம் வந்து செஞ்சிருக்கணும். ஒன்று வண்டி தரவே
எனக்கு இப்ப நான் பொடி ஆயிட்டு போறது மட்டும் தான் இருக்காது.
காத்திருக்கின்றது.
டேய், வின் பண்ற ஆக்களுக்கு ஒரு பவுன் தங்க நாணயம் கொடுக்கணுமா?
2011ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட எமது இந்த பட்டம் போட்டி திருவிழாவானது இன்றைய தினம் ஒரு சர்வதேச
இது வெள்ளி சங்கிலி.
திரு டாக்டர் ஹர்ஷா அவர்களே,
பட்ட போட்டி வந்து முடிஞ்சது. இப்போ பட்டப்போட்டியில் வந்து எந்த பட்டம் வந்து முதலாம் இடத்தை பெற்றிருக்கோ அவைகளுக்கு வந்து பரிசு வழங்குற நிகழ்வு நடக்குது.
இங்கே மேடையில் அமராவிட்டாலும் இங்கே மக்களோடு மக்களாக இருக்கின்ற
அப்படி நான் இங்கால வந்துட்டோம். இரவுக்கு வந்து இசை நிகழ்ச்சி நடக்க போகுது இந்த மேடையில். அதில் வந்து வெயிட்டிங்கில் நிற்கணும்.